Chess போர்டை எப்படி செட் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்மளோட வலது பக்கம் இந்த கார்னர் வந்து எப்பயுமே வெள்ளை ஸ்கொயராக இருக்கணும். ஓகேங்களா, சதுரங்கமாக. அதே மாதிரி கருப்புக்கும் அவங்களோட ரைட் சைடு வந்து வெள்ளையில் இருக்கணும். ராஜா வந்து வெள்ளை ராஜா கருப்பு ஸ்கொயர்லேயும் கருப்பு ராஜா வந்து வெள்ளையிலையும் இருக்கணும். ஓகேங்களா, இப்படி தான் இருக்கணும். அதே மாதிரி நம்ம இந்த பீசஸை அடுக்கிறது எப்படி இருக்கணும்னா, இது வந்து ஃபஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க், அது மாதிரி 8th rank வரைக்கும் போகும். ஒயிட்டோட பீசஸ் வந்து 1 and 2லேயும், பிளாக்கோட பீசஸ் வந்து 7 and 8th ரேங்க்லேயும் இருக்கும். சிப்பாய் வந்து ஃபஸ்ட்டு மூவ் மட்டும், ஃபஸ்ட்டு ஆட்டம் மட்டும் 2 மூவ் பண்ணலாம் முன்னாடி. ஓகேங்களா, சிப்பாயால் முன்னாடி மட்டும்தான் போக முடியும், பின்னாடி வர முடியாது. அதே மாதிரி இப்போ வெட்டுறது எப்படி வெட்டுனா சைடில் மட்டும்தான் வெட்ட முடியும். இந்த சிப்பாய் வந்து இங்கே ஏதாவது பீஸ் வந்தால் அங்கே வெட்டலாம், இல்லைனா இந்த சிப்பாய் இங்கே வெட்டலாம், அது மாதிரி. ஓகேங்களா, அவ்வளோதான். மற்ற இடத்துல அதெல்லாம் வெட்ட முடியாது. இப்போது நான் இங்கே வச்சேன்னா என்னால் இதை வெட்ட முடியாது. அதுவே நான் இப்படி வைக்கும்போது ஆப்போனண்ட்டு இது மாதிரி வெட்ட முடியும். ஒரு மூவ், ஃபஸ்ட்டு மூவ் வந்து ஒரு மூவ் பண்ணிட்டேன்னா அடுத்தது என்னால் 2 மூவ் பண்ண முடியாது. இதுவே நான் ஃபஸ்ட்டு 2 மூவ் பண்ணிட்டேன், அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு மூவ், இந்த சிப்பாயை ஒரு மூவ் பண்ணிட்டேன். இப்போ என்னால் இதை 2 மூவ் அடுத்தது பண்ண முடியாது. ஆனால் இப்போ நான் மற்ற இதெல்லாம் மூவே பண்ணலை. ஸோ இதை ஃபஸ்ட்டு மூவ் மட்டும் என்னால் 2 மூவ் பண்ண முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குதிரையும் மந்திரியும். ஸோ ஃபஸ்ட்டு குதிரையை பார்த்துடலாம். ஸோ குதிரை வந்து எல் மாதிரி 3 ஸ்டெப் மூவ் ஆகும். இங்கே இருக்குன்னா 1 2 3, அதே மாதிரி 1 2 3, இந்த சைடும் 1 2 3 1 2 3. ஸோ இது மாதிரி இந்த ஒரு குதிரை வந்து எல் ஷேப்பில் 1 2 3 4 5 6 7 8, 8 ஸ்கொயர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஓகேங்களா, இந்த ஒரு குதிரை. அதே மாதிரி இப்போது வெள்ளையில் இது வந்து கருப்பில் இருக்குது. கருப்பில் இருந்து இதால் வெள்ளைக்கு மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். இப்போ வெள்ளையில் இருக்கிறது கருப்புக்கு மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். இது மாதிரி ஆப்போசிட் கலரில் தான் மூவ் ஆகும். ஸோ வெள்ளை மந்திரி கருப்பு மந்திரின்னு 2 இருக்குது. ஒன்றும் இல்லை, இது வந்து இந்த கிராஸில் மட்டும்தான் போகும். வெள்ளை மந்திரி வெள்ளையிலையும் கருப்பு மந்திரினா கருப்புலேயும் மட்டும்தான் போகும். இது வந்து மேஜர் பீஸ்னுவாங்க. குதிரையும் மந்திரியும் மைனர் பீஸ், இது வந்து மேஜர் பீஸ். ஸோ இது மேஜர் பீஸ் ஏன்னு நான் பின்னாடி சொல்கிறேன்.
இது வந்து ப்ளஸ் சிம்பிள் மாதிரி, கூட்டுதல் சிம்பிள். இந்த ஃபுல்லாகவுமே இப்படியும் அதே மாதிரி இப்படி இது மாதிரி ஃபுல்லாக போக முடியும். இதுவும் வந்து ஒரு மேஜர் பீஸ் தான். இது வந்து யானை, அதுக்கப்புறம் மந்திரி, ரெண்டும் சேர்ந்த கலவை மாதிரி. இப்போ எப்படி மந்திரி வந்து இந்த வெள்ளையிலே போகுமோ அதே மாதிரி வெள்ளையிலையும் யானை மாதிரி அந்த ப்ளஸ்ஸு ரெண்டுமே சேர்த்த மாதிரி இதால் ட்ராவல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இப்போ நான் கருப்பில் வச்சேன்னா கருப்பு மந்திரி மாதிரி போகும், வெள்ளையில் இருந்தால் வெள்ளை மந்திரி, இல்லைனா நம்ம யானை மாதிரியும் மூவ் பண்ணிக்கலாம். ராஜாவால் ஒரே ஒரு மூவ் தான் பண்ண முடியும், சிப்பாய் மாதிரி தான். ஆனால் சிப்பாய் முன்னாடி மட்டும்தான் போகும். ராஜா வந்து எல்லா பக்கமுமே ஒரு ஸ்டெப் மட்டும் மூவ் பண்ணலாம், இப்படி இல்லை இது மாதிரி. ஸோ சிப்பாய்க்கு வந்து ஒரு பாயிண்ட். அடுத்ததாக குதிரை மற்றும் மந்திரி. 3னா இதுக்கு வந்து 3.5, யானைக்கு வந்து 5 பாயிண்ட், ராணிக்கு வந்து இந்த ரெண்டு பீஸும் சேர்ந்த கலவைன்னு சொன்னாங்களா, இது 5 இது 3. ஸோ 8 இல்லாமல் 9 பாயிண்ட் வரும். ராஜாவை பிடிச்சா மேட்ச் வந்து முடிஞ்சிடுச்சு. அதனால் இதை வந்து மதிப்பிட முடியாததுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து பாயிண்ட்டே கிடையாது. அது செக்கில் எஸ்கேப் ஆக முடியலனா அதுக்கு பேர் வந்து செக்மேட். மேட்ச் வந்து முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். உங்கள் கிங்கை செக்மேட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் தோற்றுட்டீங்க. இந்த கேமோட கோலே வந்து நீங்கள் வந்து உங்கள் அப்போனண்ட்டோட கிங்கை வந்து செக்மேட் பண்ணணும். அவங்களும் அதே மாதிரி செக்மேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அதை தடுக்கணும். இதுதான் வந்து இந்த கேமோட கோல். castling, அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் அண்ட் En passant. So இது மாதிரி ராஜாவுக்கும் யானைக்கும் நடுவில் எந்த பீசஸுமே இருக்கக்கூடாது. இது மாதிரி இருந்தால் அப்போ நம்ம castling பண்ணலாம். ஸோ ரெண்டு castling இருக்குது. ஒன்று வந்து long castling and short castling. So short கேஸ்லிங்னா இது மாதிரி, அதுக்கப்புறம் லாங் கேஸ்லிங்னா இப்படி. ஸோ ஷார்ட் கேஸ்லிங்கும் அதே மாதிரி தான், 1 2 ஸ்கொயர் தள்ளி போகும். லாங் கேஸ்லிங்லும் அதே மாதிரி 2, அதுக்கு ரைட் சைடில் பக்கத்தில் இப்படி யானை வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இப்போது போர்டில், அதாவது ஃபோனில் இல்லாமல் லைவ் போர்டில் ஆடும்போது ஃபஸ்ட்டு ராஜாவை தான் castling பண்ணுறோங்கன்னா தொட்டு நகர்த்தணும். நீங்கள் இதை இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நகர்த்துறீங்கன்னா அது வந்து கேஸ்லிங்காக ஏற்றுக்கப்படாது. ஸோ ஃபஸ்ட்டு ராஜாவை எடுத்து இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யானையை நகர்த்தணும். நீங்கள் ஃபோனில் பண்ணும்போது டைரெக்டாகவே போயிடும் அதுவே. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் castling எப்பப்போ பண்ண முடியாதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது மாதிரி நான் வந்து இந்த இடத்துல ராஜாவை நகர்த்திட்டேன். நகர்த்திட்டு நான் மறுபடியும் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து ஸ்டார்டிங் பொசிஷன் மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் castling பண்ணலாமான்னா பண்ண முடியாது. அதே மாதிரி யானையை நகர்த்திட்டுனாலும் castling பண்ண முடியாது. இப்போ நான் இந்த யானையை நகர்த்திட்டேன், ராஜா வந்து நகரல, இதுவும் நகரலைன்னா நான் இப்போ திருப்பி வச்சுட்டேன். இந்த பக்கம் castling என்னால் பண்ண முடியாது, ஆனால் இந்த சைடு வந்து பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி செக்கில் இருக்கும்போது castling பண்ண முடியாது. இப்போது இது செக்கில் இருக்குது, இப்போ என்னால் castling பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நான் castling பண்ண போகிற இடத்துல செக் இருக்குது அப்படின்னா என்னால் செக்குக்குள்ளே என்னால் castling பண்ண முடியாது. இப்போ நான் இங்கே castling பண்ண முடியாது, ஏன்னா இங்கே வச்சா செக்கு. ஸோ இது மாதிரி இருக்கும்போது castling பண்ண முடியாது. ஓகேங்களா? அதாவது இங்கேயும் இங்கேயும் இந்த ரெண்டு இடத்துல இப்போ ராஜா வந்து இங்கே ரெண்டு தள்ளி போகுதா, இந்த இடத்துல செக் இருந்தாலும் என்னால் போக முடியாது, castling பண்ண முடியாது. ஏன்னா இது செக்கை தாண்டி போகணும். அது மாதிரி. அதனால் இந்த ஸ்கொயரில் செக் இருந்தாலும் நம்மளால் castling பண்ண முடியாது. ஸோ ப்ரொமோஷன்னா வேறு எதுவும் இல்லை. இப்போது இது மாதிரி சிப்பாய் இருக்குது. என்ன இது மாதிரி நான் கேமில் இது ஒரு ஸ்டெப் தானே மூவ் பண்ணோம். இப்போது இது மாதிரி மூவ் பண்ணி இந்த லாஸ்ட் ஸ்டெப் வரைக்கும் போயிடுச்சு. எட்டாவது இதுவில் வைக்கும்போது நம்ம இந்த 4 பீஸில் எது வேணுமோ அதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கலாம். எட்டாவது ஸ்கொயரில் வைக்கிறோன்னா அதை ப்ரொமோட் பண்ணி குதிரையை வைக்கலாம், இல்லை மந்திரியாக மாற்றலாம், இல்லைனா ராணி யானை எது வேணுமோ நம்ம மாற்றிக்கலாம். அப்படின்னா ஒயிட்டோட சிப்பாய் வந்து எட்டாவது ரேங்க்கும், அதே மாதிரி பிளாக்கோட சிப்பாய் வந்து ஃபஸ்ட் ரேங்க்குக்கும் வந்துடுச்சுன்னா அது வந்து ப்ரொமோட் ஆகிடும். இந்த 4 பீசஸில் குதிரை, மந்திரி, யானை, அதுக்கப்புறம் ராணி, இந்த 4 பீஸில் எது வேணுமோ நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது முன்னாடி மட்டும்தான் போகணுன்னு இல்லை, இப்போ கேப்சர் பண்ணும்போது சைடில் தானே வெட்டுது. இது மாதிரி சைடில் வெட்டிட்டோம். இப்போ இங்கே வந்துடுச்சு, 8ல் வந்துடுச்சுன்னா நம்ம இது மாதிரி 4த்துலேயும் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். 1%னால் என்னென்னா ஒயிட்டோட சிப்பாய் வந்து இது மாதிரி அஞ்சாவது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது மாதிரி அஞ்சாவது ரேங்க்கில் இருக்குது. ஓகேங்களா? அஞ்சாவது ரேங்க், இது அஞ்சாவது ரேங்க்கில் இருக்குது. இப்போது கருப்பு வந்து ஒரு மூவ் நகர்த்தலாம், ரெண்டு மூவ் நகர்த்தலாம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு மூவ் வைக்கும்போது இது மாதிரி கிராஸில் நம்ம வெட்டுவோம்ல, சாதாரணமாக வெட்டுற மாதிரி கிராஸில் வெட்டி இதை எடுத்துடலாம். இதுக்கு பேர் வந்து ஆன் பசான்ட்டுன்னுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்படி வச்சா வெட்டுவோம். அதுக்காக இப்போ 2 ஸ்டெப் வைக்கலாம் அப்படின்னு வச்சாங்கன்னா அப்போ நம்மளால் வெட்ட முடியும். இதுக்கு பேர் ஆன் பசாண்ட்.